பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் மன்னனுங்கிறது ரஜினி சாருங்கிறது உலகம் பூரா வியந்த விஷயம் சார். அந்த சாதனையை கூலியும் பண்ணியிருக்கு. 3 படங்கள் வந்து 500 கிளப் தாண்டி போயிருக்கு. 1 2 3 ரஜினி சார் இருக்காங்க. இதை விட என்ன சாதனை பண்ணணும் ஒரு மனிதன் 74 வயசில்? இந்த சாதனை யாரும் முறியடிக்க முடியாதான் நான் நினைக்கிறேன் சார். சத்தியமாக முறியடிக்க முடியாது.
மூத்த பத்திரிகையாளர் திண்டுக்கல் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கூலி படம் வெளியாவதற்கு முன்னாடி பல அப்டேட் சொல்லியிருந்தீங்க, அது எல்லாமே கூலியில் இருந்தது. நிஜமாவே எல்லாம் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டாக இருந்தது. இப்போ ஜெயிலர் 2வை பற்றி ஏன் பேசவே மாட்டேன்றீங்க, ஏன் அப்டேட்டை தர மாட்டேன்றீங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஜெயிலர் 2ல என்ன சர்ப்ரைஸ் இருக்குது சார்?
நிறையா இருக்குது சார். அதாவது கூலி படம் நல்லா போயிட்டு இருக்கும்போது முடிச்சுட்டு ஜெயிலர் பேசலாம் நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தேன். ஜெயிலர் 2வில் வந்து உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி பார்ட் 1ல் நீங்கள் பார்த்த முத்துவேல் பாண்டியன் கேரக்டர் வந்து ஃபுல்லாக டெவலப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக அதில் இந்த ஃப்ளாஷ்பேக்கை கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க இல்லையா, இதில் அதிரிபதியாக ஒரு ரஜினி வருவார் பாருங்க. ஸோ அது வந்து பயங்கரமான ஒரு மேக்கிங். அதில் வந்து நீங்கள் பயங்கர ஒரு ஸ்டைலான ஒரு ரஜினி நீங்கள் பார்க்கலாம் ஜெயிலர் 2ல். அந்தளவுக்கு வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 75% படம் முடிஞ்சுச்சு உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு டீசர் விட்டதோடு வந்து அப்படி ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. காரணம் கூலியினுடைய அந்த ஹைப் குறைஞ்சிட வேண்டாம், முடிச்சதுக்கப்புறம் பண்ணிக்கோன்னு. இப்போ மூணாவது வர கூலிக்கு போயிருக்கீங்களா. இப்போ ஜெயிலர் 2உடைய ப்ரொமோஷன் வந்து அடுத்த மாதத்துலேருந்து சின்ன சின்ன ஒரு டீசரு ஒரு சாங்கில் விடலாம்ன்ற ஐடியா பண்ணிகிட்டு இருக்காங்க. மேபி அது நம்ம செப்டம்பர் எண்டுக்குள்ளே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு நமக்கு அதை. இதில் ரஜினி சாருடைய கேரக்டர் வந்து இன்னும் டெப்த்து ஃப்ளாஷ்பேக்கில் பவர்ஃபுல்லாக நெல்சன் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த ஹுக்குமில் வர்ற எந்த அளவுக்கு அந்த ஒரு இன்ஸ்பெக்டர், ஐ மீன் எஸ்பிஎஸ் சம்திங் ஒரு முத்துவேல் பாண்டியன், அது இதில் வந்து நீங்கள் வந்து பவர்ஃபுல்லாக பார்க்கலாம். இது தவிர வந்து ஆர்டிஸ்ட் காம்போ இதில் வந்து ரொம்ப இன்னும் 2-3 பேர் ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் ரொம்ப நம்ம சிறப்பாக சொல்லணும்னா பாலையா சொல்லலாம். தெலுங்கில் எந்த அளவுக்கு அவர் கலக்கிட்டு இருக்காருங்கிறது தெரியும். அவருடைய படத்தை தான் தமிழில் ரீமேக் பண்ணுறாங்க ஒன்று. பட் அந்த பாலையா இதுக்குள்ளே உள்ளே வரும்போது எனக்கு எப்படி இருக்குன்ற ஒரு கொஸ்டின் யாருக்கே டைரக்டர் சொல்லலான்னு ஆகுது. ரஜினி சார் இருக்கார் இல்லையா, விடுங்கய்யா அப்படின்ட்டு ஒரே வார்த்தை சொன்னது அவர் தான். இல்லை சார், நீங்கள் அங்கே வந்து ரொம்ப மாசாக கமர்ஷியல் ஹீரோவாக இருக்கீங்க, இவங்களை எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது, ரஜினி சார் படத்தில் நான் பண்ணுனா எனக்கு போதும்ட்டு எல்லாரும் சொன்ன வார்த்தையை அதே வார்த்தையே சொல்கிறார். பட் இருந்தாலும் வந்து பாலையாவுக்கு பவர்ஃபுல் ரோல், ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வர்றாரு, பவர்ஃபுல் ரோல் ஒன்று அவருக்கு தான் அவர் கலக்கியிருக்க ஒரு மேட்டரில். இது தவிர யூஸ்வலாக வந்து நம்ம ஆல்ரெடி பண்ண மோகன்லால், சிவராஜ்குமார் 2 பேருமே இருக்காங்க. இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷலாக வந்து ஒரு மம்முட்டியை போடலான்னு ஒரு பேச்சுவார்த்தை போச்சு. ஆனால் அவர் இல்லை. பட் இப்போ நல்லா இருக்குன்னு ஒரு ஃபீல் பண்ணாங்க. இப்போ அவருக்கு இடையில உடல்நிலையெல்லாம் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலாக ரொம்ப இருந்ததுனால மம்முட்டி அந்த பேச்சுவார்த்தைக்குள்ளேயே போகல அவங்க. ஸோ ஏன்னா அவர் பேசுகிற விஷயத்தை நம்ம கன்வே பண்ணணுன்ட்டு தான் பேசுகிறோம். இப்போ அவர் இல்லை இப்போ. ஸோ இந்த ஆர்டிஸ்ட் காம்போவில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே பக்கா கமர்ஷியலாக ஒரு விஷயத்தை கொண்டு போனால் ஒரு சென்டிமெண்ட் இருக்குது சார். நீங்கள் ஜெயிலர் 2வில் வந்து அழகான ஒரு சென்டிமெண்ட் வச்சுருக்காரு கதைக்குள்ளே. நீங்கள் அதெல்லாம் பார்த்தா கண்களுங்கிறது மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதை இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது தவிர ஒரு ஹியூமராக அந்த பிளாக் காமெடிங்கிறது ஒன்று இன்னும் டெவலப் பண்ணியிருக்காங்க.
அது நீ ஃபஸ்ட்டு பார்ட்லேயே பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருக்கும். பாரதியார் பாட்டை போட்டு யோகி என்ன கிண்டல் பண்ணாங்க, இவர் சொன்ன பாஸ் சொன்னால் தான் கேட்போன்னு விநாயகர் வில்லன்ட்ட போகும்போதே அவன் பண்ணுற பிளாக் காமெடியோ நான் எங்கேயா சொன்னேன். இதெல்லாம் இன்னும் டெவலப்பில் அதிகமாக பண்ணியிருக்காங்க அதை. இது தவிர இன்னும் ஒரு சூப்பராக ஒரு வில்லன் வந்து என்ட்ரி ஆகியிருக்காருன்னு நினைக்கிறேன் நான் அதை. இந்த ஆர்டிஸ்ட்லாம் போக ஜெயிலர் 1ல் வந்து லாஸ்ட்டில் வில்லன் சாகும்போது ஒரு டைலாக் பேசுவார், நீ என்ன கொன்றலாம், எனக்கு பின்னாடி ஒரு கேங்கே இருக்குது, அவங்க உன்னை தேடி வருவாங்க, என்ன நடக்குது பாரு அப்படிங்கும்போது ரஜினி சார் பேச டைலாக் இருக்கு, அவங்கள நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. இப்போது அவன் யாருங்கிறத ஒருத்தன் உள்ளே வர்றாங்க. இப்போ அதை அது வந்து ரஜினி சார் படத்தை ரொம்ப நாள் நடிக்கணும்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு நடிகர், டைரக்டர், ஹீரோ இன்றைக்கி வில்லனாக பண்ணிகிட்டு இருக்காரு. எஸ்ஜே சூர்யா வர்றார். ஸோ அதில் நார்மலாக பார்க்க போனால் விநாயகர் எந்த அளவுக்கு பண்ணாரோ அதை விட ஒரு ஸ்டெப் கண்டிப்பாக எஸ்ஜே சூர்யா பண்ணுவாருன்னு தான் நான் நினைக்கிறேன் அதை. ஸோ இந்த காம்போ அதிரிபுரியாக இருக்கும் உங்களுக்கு. jailer2 இன்னும் வரப்போகிற நாட்களில் இந்த ஆக்டர்ஸ் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, சர்க்கிள் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே தீனி போகிற அளவுக்கு எல்லாருக்குமே இருக்குது. ரஜினி சாரை நீங்கள் வேறு ஒரு ஸ்டைலில் பார்க்கலாம். செப்டம்பருக்கு அப்புறம் இன்னும் புது அப்டேட்ஸ் நிறையா நமக்கு வருது. இது தவிர கேரளாவில் பார்க்கும்போதுன்னா அட்டப்பாடியில் வந்து ஒரு செட்டு போட்டு ஒன்று பண்ணாங்க, அந்த பேக்ரவுண்டில் ஒன்று பண்ணாங்க. அது பிரமாதமான ஒரு சீன்ஸ் ஃபுல்லாகவே. அது தவிர கோழிக்கோட்டில் போய் வேறு செகண்ட் ஷெடியூல் ஒன்று பண்ணாங்க. அதில் வந்து கிரானைட் ஃபேக்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்து சீன் ரஜினி வச்சு சீன் ஃபுல்லாக பண்ணார். அது ஒரு 10 நாள் இங்கே ஷூட் பண்ணார். இப்போ கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சு கூலியில் டப்பிங் வேலை அந்த வேலையெல்லாம் படத்துக்கு அவங்க நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இப்போ இதனுடைய வேலைகள் வந்து கோவாவில் இப்போ போய்கிட்டு இருக்கு அது. ஸோ கோவாவில் கிட்டத்தட்ட ரஜினி சாரோட எபிசோடு முடியும்னு நான் நினைக்கிறேன் நான் இதை. அந்த எபிசோடு அந்த ஷெடியூலை முடிச்சுட்டு வந்தாங்கன்னா அப்புறம் பேட்ச் ஒர்க்குன்னு ஒரு 10 நாள் கண்டிப்பாக போடுவாங்க. அதோடு கிட்டத்தட்ட ரஜினி சாருடைய போர்ஷன் எல்லாம் முடியுது. படம் இது வரைக்கும் வந்திருக்கிறத பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு ரஜினி சார் சொல்லியிருக்காராம். மேபி படம்லாம் முடிச்சு டபுள் பாசிட்டிவ் அந்த ரஷ் பார்க்கும்போது தான் அவருடைய இந்த வேல்யூபிள் தெரியும் நமக்கு.
இதில் ஃபஹத் ஃபாசில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்தது, அது உண்மைதானே சார்?
அந்த ஒரு தகவல் வந்தது. ஏன்னா கூலியிலே எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. ட்ரை பண்ணும்போது அந்த சர்பின் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த கேரக்டர் முதல்ல பகத் பாசில் தான். பட் அவர் டேட்ஸ் கிடைக்கல. தமிழ் படம் மேரிசன் ஒன்று பண்ணிருந்தாங்க, தெலுங்கு சாரி மலையாளத்தில் நிறையா படம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, டேட்டே கிடைக்கல. அப்போ தான் அவர் சொன்னார், டேட்டே இல்லையே நான் என்ன பண்ணுறது, அவாய்ட் பண்ணிட்டு முடியாதுன்னா வெயிட் பண்ணி பார்த்தாங்க ஒரு பீரியட் வரைக்கும். பட் அவர் டேட்ஸில் கிடைக்கலங்கும் போது தான் அடுத்த சாய்ஸாக சோபின் பண்ணாங்க. அப்போ தான் ரஜினி சாரே கேட்டார், சோபின் இந்த கேரக்டர் பகத் பண்ணால் பிரமாதமாக இருக்கும், சோபின் தாங்குவாரா, பண்ண முடியுமா அப்படின்னா ஒரு கொஸ்டின். லோகேஷ் தான் ஓப் கொடுத்தார், கண்டிப்பாக பண்ணுவார் சார். ஹைதராபாத்துக்கு இதுக்காகவே ரஜினி சாரை கூப்பிட்டு போய் ரூம்லேயே உட்கார வச்சுட்டு 2 நாள் ஷூட்டிங்கே கூப்பிடல லோகேஷ். ரஜினி சார் என்ன என்ன வரைச்சிட்டு 2 நாளாக வேற யாரையும் வச்சு பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது இதற்கு பிறகுதான் தெரியுது 2 நாள் ஏன் சும்மா உட்கார வச்சாங்கன்னு சொல்லி.
சோபினுடைய கேரக்டர் பூரா பண்ணியிருக்காங்க விசாகப்பட்டினம், ஹைதராபாத்லலாம் பண்ணி இந்த 2 நாள் எபிசோடை டக்கு டக்கு நிமிடம் ஸ்பாட் எடிட்டிங் பண்ணி ஒரு டம்மி மியூசிக்கை போட்டு ரஜினி சார்கிட்ட காமிச்சிருக்காங்க. சார் இந்த கேரக்டர் இவர் தான் சார் பண்ணுறார் சார். பார்த்தோன்னே மிரண்டு போயிட்டாரா. அப்போ நம்ம ஜட்ஜ்மெண்ட் வந்து பகத் பாசிலோட கம்பேர் பண்ண அவரோட தூக்கி சாப்பிட்டு போயிட்டாரு, பகத் பாசிலோட பிரமாதம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் ஒத்துனார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் பகத் பாசில். இப்போ இதுலேயும் கிட்டத்தட்ட உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. பட் மேபி அது இன்னும் சரியாக கன்ஃபர்மேஷன் ஆகாமல் இருக்குது. ஒருவேளை வந்தால் உண்மையிலேயே வந்து அல்லப்பறை கலப்புற மாதிரி தான் இந்த சாங் உள்ளது மாதிரி தான் இருக்கும் நான் நினைக்கிறேன் நான் இதை. ஏன்னா ரஜினி சாருக்கு எப்பயும் பகத் பாசில் மேலே எப்பயும் ஒரு லவ் ஒன்று இருக்குது. நான் வேட்டையில் பிரமாதம் பண்ணியிருப்பார். இது தவிர மலையாள படங்கள் நிறையா பார்த்து ரஜினி சாரை பார்த்துட்டு அவர் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி சொல்லுவாராம், ஆவேசம்லாம் பார்த்துட்டு பிரமாதம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆர்டிஸ்ட்டு கண்டிப்பாக இதுக்குள்ளே வந்தால் அது மிக சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் கன்ஃபார்ம் நம்ம பேசுவோம். நம்ம
இப்போ jailer2 வந்து பார்த்தீங்கன்னா எல்லா படப்பிடிப்பெல்லாம் இறுதிக்கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதுலேயும் ஒரு சீன் வரும் பாருங்க, ரஜினி சார் எல்லா நடிகர்களும் ஒரே ஸ்க்ரீனில் கொண்டு வருவாங்க ஒரு சீன்னு. அந்த மாதிரியான இதில் இருக்குதா இல்லை வந்து கேரக்டராகவே போகுதுங்களா அதெல்லாம்?
இல்லை, இது கேரக்டராக தான் போகுது, அது ஸ்பிரிட்டு தான் ஆகுது. ரஜினி சார் எல்லா ஆர்டிஸ்டோடையும் அந்த காம்போக்குள்ளே வர்றாரு. பட் எப்படி நீங்கள் பார்ட் 1ல் மோகன்லால் ஒரு எபிசோடு வருவார், சிவராஜ்குமார் வருவார், அந்த மாதிரி பார்ட் பார்ட்டில் வருது. எண்டில் கதை கண்டுபிடிக்கும் போது வில்லனோட மோதுற அந்த ட்ராக் தான் வரும். இதை பாலையா வந்து இந்த ரஜினி சாரோடைய ஃபுல்லாக ட்ராவல் மாதிரி பண்ணுறது மாதிரியான ஒரு சீன் தான் கொண்டு போயிருக்காங்க. கேரக்டர்ஸ் நிறைய டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்போ பகத் பாசிலுக்கு உருவான ஒரு கேரக்டரை ஒன்று உருவாக்கலான்னு தான் பிளான் போய்கிட்டு இருக்கு. இந்த ஸ்பேஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவருடைய வேலைகள் நடக்கும். ஒரு 10 நாள் கூப்பிட்டு போனாங்கன்னா முடிஞ்சு போச்சு மேட்ரு. இதை அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் ஆல் ஆர்டிஸ்ட் காம்போக்குள்ள ரஜினி சார் இருக்கார் ஃபுல்லாக.
Okay sir.
அதில் அனிருத் மியூசிக்லாம் பிரமாதமாக இப்போ டியூன் போட்டு கொடுத்துருக்க எனக்கு ஒரு தகவல் வருது எனக்கு. அதை இந்த சாங்கோட டியூன் எப்படி காவாலா சாங் அதில் மிகப்பெரிய ஹிட்டு, கூலியில் மோனியா சாங் ஹிட்டோ, இதுலேயும் அதே மெத்தடில் ஒரு சாங் ஒன்று போடலான்னு வந்து ஒரு டம்மி மியூசிக் பண்ணி கம்போஸ் பண்ணி கொடுத்துருக்கதா ஒரு தகவல். எப்பவுமே நீங்கள் நெல்சனும் அனிருத்தும் பார்த்து அந்த ப்ரோமோ பண்ணுறது வந்து அலப்பறையாக இருக்கும், அதுவே மிகப்பெரிய அளவில் இருக்கும். இப்போ இதுலேயும் அந்த மாதிரி ஒரு மியூசிக் கம்போஸ் பண்ணி வச்சுருக்கிறதா எனக்கு ஒரு தகவல் வருது. மேபி இதெல்லாம் முடித்து கடைசியாக சேர்த்தாலும் சேர்க்கலாம்.
ஓகே சார், இதில் ஹுக்கும் சாங்கை வந்து இன்னும் அப்படியே டியூன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களா அப்படியா?
ஆமாம் சார், அந்த உங்களுக்கு ஹைலைட்டே அது ஹுக்கும் சாங், அதனுடைய கண்டினியூஷன் இதில் அந்த முத்துவேல் பண்ணி நான் வரும்போதெல்லாம் இந்த ஹுக்கும் பின்னாடியே வந்துட்டு இருப்பாங்க. அந்த சாங்கு வரும், அந்த பிஜிஎம் வரும், ஆர்ஆர் வரும். கிட்டத்தட்ட அந்த ஒரு பேட்டர்னில் தான் அந்த அனிருத்தை வந்து கம்போஸ் பண்ணுறத ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே சார், jailer2 வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெயிலர் 1 வந்து எல்லாருடைய ஃபேவரட்டாக ஆயிடுச்சு.
எஸ் சார்,
ஸோ இப்போ அப்போ வந்து அந்த எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும்ல, அதனால தான் நம்ம கேட்டுட்டு இருந்தோம். இதில் வந்து கண்டிப்பாக யூஎஸ் சர்டிஃபிகேட் தானே வரும், அதுதான் கேட்குறேன் நம்ம.
கண்டிப்பாக யூஏ தான். இது ஏக்கு வந்து ரஜினி சாரே விட மாட்டார்.
ஆ
நீங்கள் வந்து இது சரி டைரக்டருக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் நம்ம ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளே போக வேணான்றதுக்காக தான் ரஜினி சார் சைலண்டாக இருந்தாங்க. பட் இதில் வந்து தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஏ கிடைச்சதுனால தான் சார் இந்த 1000 கோடி கனவு உடஞ்சி போச்சு நமக்கு. கூலியில் தாண்டி இருக்கும் சார் அதை.
இப்போ ஜெயிலர் 2வில் வந்து யூஏ தான். பட் அந்தளவுக்கு அவர் நெல்சன் வந்து பெரிய அளவில் உங்களுக்கு வயலன்ஸ் வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஜெயிலர் 1லேயே காரில் விட்டு இறங்கி அருவம் அந்த தலையை சீவிட்டு போகிற ஷார்ட்லாம் இருந்தால் கூட உங்களுக்கு தெரியாது, பவர்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கே யூஏ தான் கொடுக்கப்பட்டுச்சு. பட் இல்லை, இந்த டெட் பாடி எரிக்கிறத தூக்கியிருந்தானே யூஏ கூலி இல்லை, மிஸ் பண்ணிட்டாங்க, பரவாயில்ல. பட் இதில் வந்து கண்டிப்பாக யூஏ தான், அது ஒன்று மாற்று கருத்தே இல்லை. எல்லா ஆடியன்ஸும் ஃபேமிலி ஆடியன்ஸும் பிலோ 18ஸும் உள்ளே போகிறதுக்கான ஒரு அருமையான ஒரு படமாக தான் jailer2 உருவாகிட்டு இருக்கு.
ஓகே சார், ஏன்னா ஜெயிலர் 2 எதிர்பார்ப்பு வந்து எப்பவுமே குறையாம இருக்குது. அதை பற்றி சின்ன சின்ன ஒரு ஃபோட்டோஸ் விட்டாலும் சரி, ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் விட்டாலும் சரி, அதுக்குன்னு ஒரு தனி ஆடியன்ஸ் இருக்கிறாங்க.
ஆமாம், டீசரே பார்த்தீங்களே, கலக்குனாங்கல்ல.
ஆமாம்,
அந்த டீசரில் ப்ரோமோவில் வந்து நெல்சனு உட்காந்து மசாஜ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து கத்தி உள்ற ஷாட் தெரிச்சு ஓடுவானுங்க. அதில் வந்து இந்த ரஜினி சாரோட என்ட்ரி, அதில் என்ன நடக்குது இந்த ஃபைட் சீனில் அப்படிங்கும்போது இதுக்குள்ளே வந்து அவங்க ஒரு பிளாக் காமெடி, அனிருத்தும் நெல்சனும் பிளாக் காமெடி அதுக்குள்ளே பண்ணி அந்த ஒரு டீசரை மிரட்டலாக விட்டாங்க. ஸோ அதுவே வந்து தெரிச்சிச்சு உங்களுக்கு அதை. அந்த மாதிரி இவர் வந்து நெல்சனை பொறுத்த மட்டுமே செதுக்குவார். ரஜினி சார் எந்த அளவுக்கு ஒரு மாசை கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டீசரை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ செப்டம்பர் 2க்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அக்டோபர் ஃபஸ்ட் வீக் கண்டிப்பாக வரும்.
ஓகே சார், ஏன்னா ஜெயிலர் 2 எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது என்றைக்குமே இருந்துக்கினே இருக்குது. ஆனால் இவ ரொம்ப நாளாக வந்து jailer2 பற்றி ஒரு ட்ராப் கூட வெளில வராத அளவுக்கு அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க. சரி, அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்டேன்.
இல்லை, அவங்க கொஞ்சம் இப்போதைக்கு வேணான்னு வச்சது மாதிரி நம்மளும் கொஞ்சம் வேணான்னு வச்சுருந்தோம். ஏன்னா கூலி ஒன்று வந்திருக்கு, ஒரு அது அதாவது உலகமே வந்து வியந்து பார்த்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு படம். அந்த நேரத்தில் கூலி சம்மந்தமான விஷயங்கள் நம்ம அப்டேட் கிடைக்க கிடைக்க நம்ம நேயர்களுக்கு சொல்லலான்ற ஒரே காரணம் தான். இப்போ ஜெயிலர் 2வையும் உள்ளே விட்டோம்னா இது கூலிங்கிறது தான் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. jailer2 வந்து நெக்ஸ்ட் இயர் தானே. அதனால தான் நம்ம jailer2 வந்து கொஞ்சம் பிளாக் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ பிளாக் காமெடி மாதிரி நம்மளும் பிளாக் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ கூலியினுடைய சக்ஸஸ் மூணாவது வாரம் 500 550 கோடியை தாண்டி போயிட்டுருக்கு. மிகப்பெரிய பேசப்பட்டிருக்குன்னு முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இன்னும் ஓடிட்டு இருக்கு கூலி. இப்போ ஜெயிலர் 2னுடைய அப்டேட் வந்து இப்போ ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு தான். ஸோ ரொம்ப கேப் விட்டு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது அடுத்தடுத்து சிறப்பு தகவல் நமக்கு கிடைக்கும் போதெல்லாம் நேர்களுக்கு நம்ம பேசலாம் சார்.
ஓகே சார், நிறைய தகவல்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த 50வது வருடம் ரஜினி சார் வந்திருக்காரு. இது என்ன செலிப்ரேட் பண்ணுற மாதிரியான ஐடியாக்கள் இருக்குதா? அவர் ரஜினி சார் தொடர்ந்து வேணாம் வேணான்னு மறுக்கிறதுக்கு என்ன காரணம் சார்?
இல்லை, அவர் எதையுமே விரும்ப மாட்டார் சார். சூப்பர் ஸ்டார் பட்டமே எனக்கு வேணான்னு தான் சொல்கிறார் அவர். எனக்கு வேணாம், ரஜினிகாந்த் பேர் போதும், எனக்கு மக்கள் அன்பு இருக்குது. ஸோ என்னை வந்து இந்த வாழ வைக்கிற தெய்வங்கள், இந்த ரசிகர்கள் இருக்காங்க, எனக்கு இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அவருடைய கருத்து. பட் ஆனாலும் அவர் சொன்னாலும் நம்ம விடக்கூடாது இல்லையா? 50 வருடம் மிகப்பெரிய ஒரு சாதனை. சூப்பர் ஸ்டாரை இன்னைக்கு நிற்கிறார், வசூலில் சாதனை பண்ணுறார், சம்பளத்தில் அதிகம். இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அவர் வந்து கௌரவிக்கணும். ஏன்னா எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் படம் பண்ணியிருக்காரு. எல்லா இண்டஸ்ட்ரி நம்ம இந்தியா அத்தனை ஆர்டிஸ்ட்டுமே ரஜினி சாரோட ஃபேன் வேறு.
ஸோ சூப்பர் ஸ்டார்னால் இந்த 74 வயசில் இப்படி பிரமிப்பாக பார்க்குறாங்க எல்லா பேருமே. அப்படிங்கும்போது கண்டிப்பாக கௌரவிக்கணும். அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை வந்து நடிகர் சங்கம் பண்ண போகிறதா ஒரு தகவல். அது விஷாலுடைய தலைமையில், பொதுச்செயலாளர் அவர் விஷாலுடைய தலைமையில் கண்டிப்பாக இந்த சங்க கிரட வேலைகள் முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ இந்த இயருக்குள்ளே டிசம்பருக்குள்ளே கண்டிப்பாக ரஜினி சார் மிக பிரம்மாண்டமான விழா நடத்த ஏற்பாடு வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்குள்ளே இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்ட்டுமே கிட்டத்தட்ட எல்லா பேருமே வந்து ரஜினி சாருக்கு ஒரு மரியாதை செலுத்த போகிறாங்க. அது கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே சார், அந்த 50வது வருடத்தில் வந்து கூலி அப்படிங்கிற ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்தாரு.
எஸ்
ஸோ இப்போ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ jailer2 அதுவும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்சதுவே ஒரு பெரிய ரெக்கார்டு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
இந்த வயசில் ஒருத்தர் வந்து 500 கோடி மேலே வசூல் பண்ணுறாரு. வெறும் 500 கோடின்னு சொல்கிறத விட 500 கோடி பிஸ்னஸும் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இங்கே பேசவே இல்லை. நிறைய பேர் கேட்பாங்களே, 500 கோடி தானே ஆச்சு, அதுக்கு ஏன் அப்படி பேசுறீங்க? 500 கோடி அதுக்கு முன்னாடி பிஸ்னஸும் நடந்தது.
545 கோடி பிஸ்னஸ் ஆயிருக்கு.
545 கோடி பிஸ்னஸ்ஸு, அப்புறமா 500 கோடி வசூல். இதை நம்ம பேசலை.
எஸ்,
இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம ஒரு சின்னதாக ஒரு மென்ஷன் ஒன்று பண்ணுறோம், தெரிஞ்சுக்கிட்டோம். படம் ஓடலை அப்படின்னு ஃபேக்காக ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் எந்த நடிகருக்காக அந்த ஃபேக் ப்ரொமோஷன் பண்ணீங்களோ, அவர் பண்ணியிருந்தாலும் அதை போடுங்க, நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் நிஜமாவே. ஏன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இவ்வளோ பெரிய ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படிங்கிறத சோஷியல் மீடியாவில் போட்டு உடச்சிட்டாங்க.
பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் மன்னனுங்கிறது ரஜினி சாருங்கிறது உலகம் பூரா வியந்த விஷயம் சார். அந்த சாதனையை கூலியும் பண்ணியிருக்கு. 3 படங்கள் வந்து 500 கிளப் தாண்டி போயிருக்கு. 1 2 3 ரஜினி சார் இருக்காங்க. இதை விட என்ன சாதனை பண்ணணும் ஒரு மனிதன் 74 வயசில்? இந்த சாதனை யாரும் முறியடிக்க முடியாது தான் நான் நினைக்கிறேன் சார். சத்தியமாக முறியடிக்க முடியாது. இந்த சாதனை அவருக்கு அடுத்த வர படங்கள் மட்டும்தான் அந்த முறியடிக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு நான் இந்த நேரத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஓகே சார், நிறைய நியூஸ் கொடுத்துருந்தீங்க jailer2 பற்றி. இது வந்து கம்மியாக தான் இருக்குது அப்டேட் அப்படிங்கிறத விட நான் முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? அடுத்த வீடியோ.
அடுத்தடுத்து பேசுவோமே, எங்கே போயிட போகிறோம் நம்ம?
ஓகே, ஏன்னா அது தெரிஞ்சுக்கிட்டு நிறைய ஆர்வமாகவும் இருக்காங்க ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க jailer2 பற்றி ஏன் போட மாட்டேன்றீங்க, தொடர்ந்து நிறைய வந்துட்டு இருந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்ம அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டோம், இதுதான் காரணம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கூலி பற்றி பேசும்போது அதுக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம தான் இது பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் அப்டேட்டாக வருதுன்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் சொல்கிறது மாதிரி நம்ம ஒரு டீசர் கொடுத்துருக்கோம். இப்போ அது jailer2 பற்றி டீசர் கொடுத்துருக்கோம். அடுத்து ட்ரெய்லர் கொடுப்போம். அடுத்த அப்புறம் ஃபஸ்ட்டு சிங்கிள், செகண்ட் சிங்கிள்னு அந்த ஸ்டைல்லேயே நம்ம நேயர்களுக்கு சொல்லலாம் நம்ம.
ஏன்னா கூலி ஃபர்ஸ்ட் அப்டேட் நம்ம தான் கொடுத்தோம்.
கண்டிப்பாக.
இதை வந்து நம்ம டேரிங்காகவே சொல்லிக்கலாம்.
எஸ் எஸ் சார், கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் கூலியோட முதல் அப்டேட் கொடுத்தது நம்ம தான். அதுக்காக அதை நம்ம ஓப்பனாகவே சொல்லிக்கலாம். நன்றி சார்.
நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.